வணக்கம், அஹ், நான் டாக்டர் ராமநாதன் archchuna ஃப்ரம் ஸ்ரீலங்கா, யாழ்ப்பாணத்தில் இருந்து. ஓகே, ஒரு ப்ரொஃபஷனல் வீடியோ. அந்த கேள்வி கொஞ்சம் கேட்டிருந்தேன் நான். ஸோ அதில் ஒரு முக்கியமான ராமநாதன் archchunaவின் அஹ், ரசிகை மன்றம் யாருன்னு தெரியல, அம், ஒரு ஆள் ப்ரொஃபைலை உருவாக்கியிருக்கு. அதிலிருந்து எனக்கு போடப்பட்ட கேள்விகள் அஹ், இவைதான். முதலாவது, தலைவர் என்று லைவ் வந்து விளக்கம் தரவும். ஒன்று, தமிழ் தேசியம் என்றால் என்ன? எங்கள் வெள்ளை வேட்டிகள் தமிழ் தேசியத்துக்கு செய்தது என்ன? தமிழ் தேசியம் என்றது எனக்கு தெரியும். நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆம், ஒன்பதாம் ஆண்டு தேசியம் மௌனிக்கப்பட்டது. அதாவது வந்து மேதகு, அதுக்கு மேலே சொன்னால் பிடிஏல ப்ரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்டில் பிடிச்சு போட்டுருவாங்க. ஆம், நான் நினைக்கிறேன் நான் எண்பத்தி ஆ- ஏழாம் ஆண்டு எட்டாம் ஆண்டுகளில் இந்தியன் ஆர்மி வந்து போனது எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு. அம்மா அடிக்கடி சொல்லுவா, அந்த உளவார கைப்பிடி, உளவாரம் தெரியுமோ தெரியாது பிள்ளைகளுக்கு, உளவார கைப்பிடியை கொண்டு போலீஸ்கார், அதாவது வந்து இந்தியன் ஆர்மி வந்து துவக்க அப்படி நீட்டி கொண்டிருப்பாங்கன்னு சொல்லி, அப்போ நான் திருப்பி கொண்டு போய் ரெண்டு வயசுல எண்பத்தெட்டு ரெண்டு வயசுல உளவார கைப்பிடியை போய் நீட்டி கொண்டு நானும் சுடுவேன் நிற்பேன் சொல்லி அம்மா ஜோக் அடிக்கடி சின்ன ஜோக்கா சொல்லுவா. அதில் முக்கியமாக என்னென்றால் அந்த நாள்ல இருந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்தது, சங்கானியில் இருந்தது. அது பிறகு தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இடம்பெயர்ந்து சாவேச்சேரி போய் அதுலேயும் ஞாபகம் இருக்குது. அது பிறகு உருத்திரபுரத்துக்கு போய் அங்கேருந்து அக்கராயன், அப்படியே புதுக்குடியிருப்பு, முல்லைத்தீவன், அப்படியே போய் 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 தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வந்தது. அப்போ தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு எனக்கு கடைசியாக ஞாபகம் இருக்குது. அப்பா என்னையும் கொஞ்சி போட்டு அம்மாவையும் அண்ணாமார் ரெண்டு பேரையும், மூத்த அண்ணாவையும் நாலாவது அண்ணாவையும். அப்போ எனக்கு ஸ்காலர்ஷிப்பில் வந்து தொண்ணூ தொண்ணூற்றி எட்டு கட் அவுட் இருக்கேன், நூற்றி எழுபது எடுத்து நான். ஆம், அதுக்கு பிறகு எஃப் நைன் காலேஜுக்கு வந்து சேர்ந்தது. அப்போ அந்த கடிதங்கள் அடிக்கடி வர்றது, ஒவ்வொரு மாதம் கட்டாயம் கடிதம் வரும். அஹ் என் உயிர் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணும். அந்த கடிதங்களில் ஒரு கடிதம் அம்மா எனக்கு தந்தவா, இங்கே ஒரு டேரியில் ஒட்டி இருக்கணும், தேடி பிடிப்போம். ஆம், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அப்பா பார்த்தது. ரெண்டாயிரத்தி ஆறு வருஷம், அஹ், ந- நாலு வருஷம் நான் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஏ லெவல் எடுத்தேன். நான் ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் ஆம், அப்பா வந்துட்டு போகிறவர்கள் நொச்சியிலேருந்து அந்த விஷயத்துலேருந்து அப்படியே எல்லாம் ஞாபகம் இருக்குது. அந்த காலத்தில் தொண்ணூற்றி மூணில் வந்து அஹ், நாங்கள் ஆரியோடத்தில் இடமேந்து வந்து இருக்கையில், அப்போ எங்கள்கிட்ட அஹ், சொந்தமான வீடு இருக்கையில், அஹ், அஹ், அதாவது பெரிய விழாவில் இருந்த வீட்டை விட்டுட்டு வந்துட்டோம். ஆரியோடத்தில் வந்து அஹ், இடமேந்து வந்து இருக்கையில் அந்த அம்மா தேத்தண்ணி ஊற்றி கொண்டே கொடுக்குறது, பிடியல் வந்து அந்த மதிலோடு இருக்கிற ஒரு இதுக்குள்ள ஃபிஃப்டி கலிபரோ செவன்டி கலிபரோ எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த ஹெலிக் அடிக்கிறதுக்குன்னு சொல்லி ஃபிட் பண்ணிட்டு இருப்பாங்க சின்ன சின்ன அண்ணாமேர். அதில் இருந்து இடமேந்து போய் ஒவ்வொரு ஒரு நல்லூர் திருவிழாக்கு பின்னால் நடக்கிற அந்த அஹ், துவக்கங்கள் கண்காட்சி, அதில் இருந்து எல்லாமே ஞாபகம் இருக்குது. அஹ், முதல் கேட்கினம் தமிழ் தேசியம் என்றால் என்னண்டு. தமிழ் தேசியம் என்றது வந்து நாங்கள் ஒரு அங்கீகர் தலைவர் ஒரு நாளுமே சொல்லல. நாங்கள் அஹ், சிங்களவர்களுக்கு எதிரானவர் அஹ், என்று சொல்லி தலைவர் சொல்லல. த தலைவருடைய கோரிக்கைகள்ல முக்கியமான கோரிக்கை உண்டு, எங்களை நாங்களே ஆள வேண்டும். அந்த கோரிக்கை அப்பவும் இருந்தது, இப்பவும் எங்களோட மனசுல இருக்கு. என்னன்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்னு சொன்னா, நாங்க நாளைக்கு ஒரு விஷயம் ஒன்று செய்கிறோம்டா அதை வேறு ஒரு அஹ், இனம் வந்து எங்களுக்கு மேலால தீர்மானிக்க கூடாது, சரிதானே? ஹம், அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு பொருளாதாரமா இருக்கலாம், சுகாதாரமா இருக்கலாம், சட்டமா இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் எங்கண்ட இனத்தை இன்னொரு இனம் ஆளக்கூடாதுன்றதுதான் தலைவற்ற முக்கியமான கோட்பாடாக இருந்தது. ஸோ அதுல இருந்து நாங்கள் பார்க்கல, அன்றையிலிருந்த நிலையிலிருந்து இன்றைய வரைக்கும் தலைவருடைய போராட்டம் வந்து சர்வதேச சக்திகளால் வந்து அஹ், இருபத்தஞ்சு இருபத்தாறு நாடுகள் சேர்ந்து, முக்கியமாக உக்ரைன், ஹம், அது மாதிரி ஹம், அமெரிக்கா, இந்தியா, எல்லா நாடுகளுமா சேர்ந்து தலைவர்கிட்ட போராட்டம் நசு கேட்கல. தனிய ஒரு தலைவன் எப்படி இருந்து போராடி இருப்பான்னு இப்போ என் மனசுக்குள்ள விளங்குது. ஆனால் தலைவனுக்கு உயிரோடு உயிராக கொடுத்த போராளிகள் நின்றவங்க நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள் தலைவர் என்ற ஒரு புன்சிரிப்புக்காக தங்கண்ட உயிரையே கொடுத்தார்கள். ஏனென்றால் தலைவன் என்றால் தலைவன். நான் திரும்பவும் சிங்களத்தில் சொல்லியிருக்கேன், அப்படி கபுடு காக்கானே கபுடு காக்கான்று சொல்றது வந்து உங்களுக்கே தெரியும். அம், ஒரு தோற்கப்பட்ட ராஜபக்சே, தோற்கப்பட்ட ராஜபக்சே கதை என்று சொல்லி யூடியூப்ல வரும். அதை மாதிரி நான் சிங்கள ஆக்களுக்கே சொல்லியிருக்கிறேன், அப்படி அப்படி என்ன அப்பே தெய்யோன்னு சொல்லி என்றால் எங்களுக்கு இருக்கிறது எங்களுடைய கடவுள் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தேசியம் வந்து என்று சொல்ற தேசிய கோரிக்கைகள் அதுகள் இது எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஆம், அந்த தேசியத்திலிருந்து தடம் மாறாம பயணிக்கணும். இப்ப இருக்கிற நிலைமையில நாங்கள் ஹம், தமிழீழம் என்றதையோ வேறொரு நாடாவோ பிரிச்சு கேட்க போறதில்லை. நாங்கள் கேட்க வர்றது எங்களை நாங்களே ஆள விடுங்கள் என்றது மட்டும்தான். எங்களை நாங்களே ஆள்றதுக்கு நீங்க விடுவீரா இருந்தால் அதுதான் தமிழ் தேசியத்தின் தற்போதைய நிலைமை. அதுதான் தமிழ் தேசியம். எங்களுக்கு வடக்கு கிழக்கு இணைக்க வேணும். அஹ், அஹ், போலீஸ், அதாவது வந்து எங்களுக்குரிய போலீஸை, அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய போலீஸை மத்தியிலிருந்து அஹ், போலீஸாரை எங்களுக்கு நியமிக்க இயலாது. எங்களுடைய கட்டாயம் தமிழ் பேசுகிற போலீஸ்காரர் தேவை வேண்டியில்லை. எங்களுடைய தமிழ் போலீஸார் தெற்குல வேலை செய்ய இயலுமாக இருந்தால் தெற்குல வேலை செய்கிற போலீசாரன் யாழ்ப்பாணத்தில் வேலை செய்யலாம். ஆனால் அந்த போலீஸை ஆளுற அ- அதிகாரம் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தின் ஊடாக அல்ல தேர்ட்டீன் ப்ளஸோ ஃபோர்டீன் ப்ளஸோ ஃபிஃப்டீன் ப்ளஸோ சிக்ஸ்டீன் ப்ளஸோ அல்லது புது அரசியலமைப்பு சட்டமோ நீங்கள் என்ன செய்கிறீங்களோ தெரியாது. பட் எங்களுக்கு தேவை எங்களை நாங்களே ஆள வேண்டும் என்ற கொள்கை மட்டும்தான். அது அந்த நிலைமையில தான் இப்போது தமிழ் தேசியம் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசிய தலைவர் அஹ், மௌனிக்கப்படைக்க மௌனிக்கப்படுறேன்னு சொல்றது அது பிறகு தேசிய தலைவர்கிட்ட குரலை நாங்கள் கேட்கல. ஒவ்வொரு மாதமும் நாங்கள் அஹ், மாவீர தினம் என்று தேசிய தலைவர்கிட்ட ம், அஹ், உரைக்காக வெயிட் பண்ணுறாங்க. அது பிறகு தலைவர்கிட்ட குரலை கேட்கல. இன்று வரைக்கும் தலைவர்கிட்ட குரலை ஒரு தமிழினம் கேட்க மாதிரி இருந்தால் அந்த தமிழினம் வந்து தன் தந்தையை இல்லை, மகனை இல்லை, பிள்ளை இல்லை, அம்மாவில் இழந்த விட திருப்பி கிடைச்சதை விட அவ்வளோ பெரிய சந்தோஷப்படும். அதுதான் தலைவன். அதையும் சொல்லிக்கொண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது மௌனிக்கப்பட்ட பிறகு எங்களுடைய தமிழ் தமிழர்களுக்கான தலைமை என்று நாங்கள் நினைச்சது இந்த அரசியல்வாதிகளை. இந்த அரசியல்வாதிகள் பார் லைசன்ஸ் என்று சொல்கிறாங்க, கஞ்சா என்று சொல்கிறாங்க, வெள்ளை வேட்டியல் என்று சொல்கிறோம். இவர்கள் எல்லாருமே எங்களுடைய த அதாவது தலைவர் எண்பத்தி சொச்சம் ஆண்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம், அதற்கு பிறகு மெது மெதுவாக கட்டியெழுப்பி ஒரு சுதந்திர இனம் என்று உலகுக்கு அறிவிச்ச பிறகு கூட இன்ற வரைக்கும் நாங்கள் அந்த பாதையிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து வெளியால விலத்தி போய் நாங்கள் யார் என்பதையே மறந்து சின்ன சின்ன குழுக்களாக வெளிநாடுகளில் பிரிஞ்சு, சுவிஸில் ஒன்று நிற்குது, ஆஸ்திரேலியாவில் ஒன்று நிற்குது, கனடாவில் ஒரு டீம் ஒன்று நிற்குது. அப்படி சின்ன சின்ன குழுக்களாக பிரிஞ்சு எங்களுக்கு நாங்களே அடிபடைக்கல. இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இங்கேயும் தலைவருக்குரிய போட்டி, அதாவது வந்து உதாரணத்துக்கு வீடு என்று சொல்லுவோம், அங்கேயும் தலைவருக்குரிய போட்டி, அவர் வேண்டியிருக்கிறார் இவர் வேண்டியிருக்கிறார்னு சொல்லி கடைசியா திட்ட தெளிவாக சொல்றது, கடைசியா வந்து எங்களுக்குள்ளேயும் ஒரு பிள்ளையான உருவாக்கி இருக்கிறார்கள். சுயேட்சை குழு பதினேழு ஊசி சின்னத்துக்குள்ளேயும் ஒரு பிள்ளையான உருவாக்கி இருக்கிறார்கள். அதான் உண்மை. அப்படி ஒரு தமிழ் இனம் வந்து அது மட்டக்களப்பில் இருந்து எங்களுடைய கருணாவாக இருக்கலாம், பிள்ளையானா இருக்கலாம், அல்லது வந்து இப்போவே நாங்கள் ஒரு பிள்ளையானை உரு பிள்ளையான உருவாக்கி கொண்டிருக்கிறோம். எனக்கு அதை பற்றி சொல்ல தெரியலை. அப்படி மாறக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன். நான் கன தடவை ஜோதிச்சு நான் திருப்பி எடுக்கணும் திருப்பி எடுக்கணும் திருப்பி பழைய நிலைமை கொண்டு வரணும் என்று என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி கொண்டு வந்து போட்டு கடைசியாக அந்த ஆப்ஷனை நான் விட்டுட்டேன். என்னால் இதுக்கு மேலே ஒன்றும் செய்யலாது. என்னால் செய்யக்கூடிய வரைக்கும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் இல்லை தான் தனித்தோடி தனக்கு ஷீட் கிடைக்குமென்னு நம்பிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்களே, நாங்கள் இதுக்கு மேலேயும் ஒன்றும் செய்யலாது. இந்த ஸ்கூல் குரூப்லையும் வந்து எனக்கு எதிராக கதை கேட்கல. கடைசியாக என்னோட கதைச்ச வாய்ஸ் ரெக்கார்டிங்கை போட்டான். இதுக்கு மேலேயும் கதைச்சிங்கன்னு சொன்னால் அண்டையிலேருந்து இண்டை வரைக்கும் கதைச்ச வாய்ஸ் ரெக்கார்டிங் அப்படியே போடுன்னு சொன்னால் பிறகு அந்த ஸ்கூல் குரூப்பே அமர்ந்துட்டுது. அந்த நிலைமைக்கு நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசியத்தை கொண்டு விட்டுருக்கோம். அதுதான் அது தொடரக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். துரோகி துரோகி இவர் எல்லாரையும் துரோகி என்று சொல்றார், எல்லாருக்கும் எதிராக குற்றப்பத்திரிகை விசாரிக்கிறார், அப்ப ஆற நீ மிஞ்ச போறேன்னு சொன்னால், ஏனென்றால் அந்த காலத்துல தலைவர் ஒரு துரோகி பட்டம் கொடுத்து நெத்தியில பொட்டுண்டு வச்சு மாலை போடைக்கில்ல, அவ வந்து வடிவா நிதானமா சிந்தித்து தான் செயற்படுகணும். ஆறு அமர வாசி விசாரிச்சு, நானும் அதே மாதிரி ஆறு அமர விசாரிச்சு தான் அந்த காலத்துல தம்பிராசாவாக இருக்கட்டும், இன்றைக்கு சம்மந்தப்பட்ட ஆட்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த பட்டங்கள் கொடுத்துருக்கிறேன். அதில் எப்போவாவது ஒன்றாவது பிசை இருந்தால் சொல்லுங்க, பிசை இருந்தால் மன்னிப்பு கேட்டு ஏற்றுக்கொள்கிறேன். ரைட். ரெண்டாவது, நீங்கள் பாராளுமன்றத்தில் முதலாவது என்ன பிரச்சனையை குரல் கொடுப்பீர்கள்? நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எப்போவுமே எங்களோட போராட்டத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய போராளிகளோட வாழ்வாதாரம், அவர்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், அதுதான் என்னுடைய மனசில் இருக்கிறது முதலாவது. அதோடு சேர்ந்தது தமிழ் தேசியம். ஸோ இந்த தமிழ் தேசியமும் அது எல்லாருமே தமிழ் தேசிய போலி தேசியவாதின்னு சொல்வினோம். என்ன நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. நான் பாராளுமன்றத்துக்கு போன பிறகு ஒன்றும் செய்யலைன்னா நீங்கள் என்னோட கதைக்கணும். அதுக்கு பிறகு இரண்டாவதா மருத்துவர்களுக்கு எதிரான ஆளுன்னு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆதலால மருத்துவர்கள் எவ்வளவு கஷ்டப்படினோம், அது சிங்கள மருத்துவராக இருக்கலாம், தமிழ் மருத்துவர்களாக இருக்கலாம், அவர்களுடைய பிரச்சனை என்ன? நாளைக்கு ஒரு ட்ரேட் யூனியன் ஜிஎம்ஓ என்ற ட்ரேட் யூனியன் நாளைக்கு வந்திருந்து கொண்டு ஹாஸ்பிட்டலில் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது. ஒரு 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 குழந்தை பிள்ளையோ அல்லது வந்து ஒரு சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வயசு போன ஒரு ஆளோ வந்து நாளைக்கு மருத்துவர்களோட போராட்டத்தால் பாதிக்கப்படக்கூடாதுன்றதில் நான் தெளிவாக இருக்கிறேன். ஸோ நான் ரெண்டாவது விஷயமாக கதைக்க இருக்கிற விஷயம் யாழ்ப்பாணத்தில் வடக்கு கிழக்கில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் சுகாதார பிரச்சனை சம்பந்தமாக தான் கதைப்பேன். மூன்றாவது நான் கதைக்கிற இருக்கிறது என்னுடைய என்னுடைய இது எங்களோட யாழ்ப்பாணத்தையோ வடக்கு கிழக்கையோ நாங்கள் திருப்பி எப்படி கட்டி அமைக்க போகிறோம், அது சம்பந்தமாக விவசாயத்துறை, மீன்பிடித்துறை, கல்வி, வேலை வாய்ப்புகள் அது சம்பந்தமாக கதைக்க போகிறேன். அது சம்பந்தமாக தான் என்னுடைய மூன்றாவது கன்செப்ட் இருக்குது. நாலாவது ஏழைகள், ஏழைகளுக்கான அரசியல் சொல்லி போட்டு நாலாவது சொல்கிறேன்னு யோசிக்காங்கோ. இது எல்லாமே ஒரு ஒன்றா இணைக்கப்பட்ட ஒரு இடியப்ப சிக்கல் மாதிரி. அது இல்லாமல் இது இல்லை, இது இல்லாமல் அது இல்லை. ஏழைகளுக்கான வருமானம் எப்படி வருதுன்றதை தம் தங்கை தங்கை கௌசல்யாவோட ஃபேஸ்புக்கு ஒரு கொமெண்ட் ஒன்று வந்திருந்தது. பெண்களை மட்டும் கொண்டு நடத்துகிற வாழ்வாதாரம் கொண்டு நடத்துகின்ற ஒரு ஒரு குடும்பத்துக்கு தங்கை கௌசல்யாவால் என்ன செய்யலாம் என்று கேட்டிருந்தது. என்னோட காட்டி அந்த பிள்ளை என்னோட அட்வைஸ் எடுத்தது. She will come to the live. அவள் கா லைவுக்கு வந்து அது சம்பந்தமாக விளக்கம் தருவார். அடுத்த கேள்வி, உங்களுக்கு ஒரு மேலதிக ஆசனம் தரப்படும் போது நீங்களும் தலைவியும் யாரை அதற்கு தெரிவு செய்வீர்கள்? அம்மா, என்னென்றால் மேலதிக ஆசனம் தந்தாலும், உதாரணத்துக்கு எங்களுக்கு கூட ஓட் வந்து மேலதிக ஆசனம் தந்தாலும், எங்களுக்கு உதாரணத்துக்கு அஞ்சு ஓ அஞ்சு சீட் வந்துச்சுன்னா அந்த மேலதிக ஆசனம் ஆறாவது சீட் என்றால் அந்த இதுன்ற அடிப்படையில் விருப்பு வாக்கள் அடிப்படையில் தேர்தல் ஆணையர் தான் தெரிவிப்பார் ஒழிய தலைவராக நான் தெரிவிக்க இயலாது. ஆதலால் அது சம்பந்தமாக தேர்தல் ஆணைக்குழு விருப்பு வாக்கின் அடிப்படையில் தான் தீர்மானிக்கும். அதுக்கு மேலேயும் நான் சொல்கிறேன், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து நான் என்னுடைய நம்பர் இலக்கம் ரெண்டு, கௌசல்யா இலக்கம் மூன்று. இது தவிர வேறு யாராவது நீங்கள் போட விரும்பினால் நீங்கள் யார் நல்ல மண் நினைக்கிறீங்களோ வடிவா யூடியூப் ஃபேஸ்புக் ஆக்கள்கிட்ட எல்லாம் கதைச்சிட்டு எங்களோட கட்சியில் யாருக்கும் போடலாம். நான் அதை தடுக்கல. நம்பர் ஒன் வந்து அறிவே அறிவேன்பன் என்னுடைய அண்ணாவினுடைய மகன். நான் அதை சொல்லிக்கலையும் சில பேர் சொல்லிச்சு குடும்ப அரசியல் அண்டு இந்த வரைக்கும் சொல்லல. என்ன தேர்தலுக்கு நாலு நாள் இருக்குது, இந்த வரைக்கும் சொல்லல. இப்பவும் ஒன்றுக்கு போடணுமோ ரெண்டுக்கு போடணுமோ மூன்றுக்கு போடணுமோன்றதை நான் டிசைட் பண்ணல, அது மக்கள் தான் டிசைட் பண்ணுவேணும். ஆகவே எதிர்கட்சிக்காரர் தேவையில்லாமல் குளற வேண்டாம் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ரைட். அதுக்கு பிறகு இந்த வண்டி மைந்தன் பாராளுமன்றம் முடிந்தவுடன் தனக்கு கணக்கு காட்டணும் என்று கூறுகிறான். இதற்கு உங்கள் பதில் என்ன? உண்மையாகவே இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு லட்சம் நாற்பத்தெட்டு ஐம்பத்தொரு லட்சம் ரூபா பெறுமதியான நன்கொடைகள் வந்து இந்த தேர்தலுக்கு தந்திருக்கு. இப்போ ஒன்றுமே இல்லாமல் தேர்தலில் இவர் நிற்கிறான் இல்லை, அந்த காசை என்னுடைய கையில் தரையில, அதுக்குரிய டேக்ஸ் கட்ட வேண்டிய எனக்கு தேவையும் இல்லை என்று சொன்னால் ஒரு அன்பளிப்பாக தந்திருக்கணும். தேர்தல் சட்டம் சொல்லுது அன்பளிப்பாக தரப்பட்ட ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஃபுல் டீட்டெயில் கொடுக்கணும்னு சொல்லி. அப்போ ஐம்பத்தொரு லட்சத்துக்கு உரிய ஃபுல் டீட்டெயிலும் வந்து நான் யார் தந்தவ, அதாவது எங்களுடைய சட்டம் சொல்லுது ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு ஆர்கனைசேஷன்ல தான் காசு வேண்டிலாண்டு.
அண்ணாவும் தங்கச்சியும் அப்பாவும் மாமாவும் தர காசுகளை ஏற்றுக்கொள்வது என்னுடைய தனிப்பட்ட பொருளாதார நிலைமை. ஆனால் அவர் காசுகளாக கூட தரவில்லை, அவர்கள் தந்திருக்கிறது பொருட்களாக உபயோகம். இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், அதில் கிட்டத்தட்ட என்னோட ஒரு அறுநூறு புத்தகம் மிச்சம் இருக்குது. என்ன ஆறு நாள் ஓடணும், அறுநூறு புத்தகம், ஒரு நாளைக்கு நூறு புத்தகம் தான். ஸோ இப்போ இன்னும் புத்தகம் அடிக்க வேணும். அப்படியான நேரத்தில் நான் யாராவது ஒரு ஆள்கிட்ட கேட்பேன், புத்தகம் ஏழு மண்டா அடித்து தாரீங்களா, இன்னொரு ஆயிரம் புத்தகம் அடித்து தாரீங்களான்னு என்னால் கேட்க வேண்டி வரும். நாளையோட இந்த அறுநூறு புத்தகம் காணாமல் போயிடும். அதுக்கு அப்புறம் என்னோட புத்தகம் இல்லை. மக்கள் அன்பு அன்பா புத்தகம் கேட்டு அண்ணா உங்களோட புத்தகம் நாங்கள் வாசிக்க போகிறோம்னு கேட்குறாங்க, ஞாபகத்தை இருக்கட்டும் என்று கேட்குறாங்க, சைன் பண்ணி தாங்கன்னு கேட்குறாங்க, ஒன்றை கொடுத்தா அண்ணா அந்த கட்டோட தாரீங்களோன்னு கேட்டு பண்ணுறாங்க. அந்த அன்புக்கே காணும். வண்டி மைந்தன் வண்டி மைந்தன் என்ற ஒரு ஒரு தனிப்பட்ட ஆளுக்கு பதில் சொல்லாலும் ஒவ்வொரு தமிழனும் கேட்க வேண்டிய கேள்வி சொல்ல வேண்டிய கடமை ராமநாதன் அர்ச்சுனாக்கு இருக்கு. உங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி தரப்படின் ஏற்றுக்கொள்வீர்களா? ஏற்றுக்கொள்வதனால என்ன பதவி? நல்ல கேள்வி. இவ்வளவு காலமே அமைச்சர் பதவிகளை ஏற்றுக்கொண்ட வீண கட்சியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர்கள் மக்களுக்கு நல்லது செய்யணுமென்றதுக்காக அந்த அமைச்சு பதவியை ஏற்றுக்கொள்ளல. தங்களுடைய நிலை, அதாவது தொடர்ந்து நிலைத்திருத்தல் என்ற கேள்விக்காகத்தான் அந்த அமைச்சு பதவியை இவ்வளவு காலமே ஏற்றுக்கொண்டவர். கண்மூடித்தனமாக அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி போட்டு அமைச்சர் பதவியை எடுத்துக்கொண்டவர். இப்போ எங்கண்ட டாக்டர் ஹரணி சொல்லியிருக்கிறா, தாங்கள் அமைச்சு பதவியை வந்து என்பிபிக்கு மட்டும்தான் கொடுப்போம், அதுலேருந்து வேறு ஒருத்தரும் கொடுக்க மாட்டோம். அது கூட பரவாயில்லை, எங்களுக்கு அமைச்சு பதவியை அவை தரவணும் இல்லை, அந்த அமைச்சு பதவியை கேட்டு வேண்ட நிலைமையில நானும் இல்லை. உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் இந்த ஃபேஸ்புக் முகநூலூடாக தரப்படும். அது தவிர இந்த யூடியூப் சேனல் அது பிற இயங்கும். அங்கே ஒவ்வொரு நாளும் லைவ்ல வந்து பாராளுமன்றத்திலேருந்து நீங்கள் இந்த லைவ்ல பார்க்கலாம், பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள நடக்கிற அமர்வுகளை லைவ்ல பார்க்கலாம். உங்களுக்கு ஹோட்டோபிக்கா, நான் சாகும் வரைக்கும் ஒரு ஹோட்டோபிக்கா தான் இருக்கும். ராமநாதன் archchuna ஒருத்தன் இருந்தான், போனான் இருக்காது, இருந்தான் அவன் இவ்வளவுத்தையும் செய்திருக்கிறான், எதிர்காலத்தை சந்தைக்கு இவ்வளவு செய்திருக்கிறான், செய்துவிட்டு தான் போவேன், அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அந்த அமைச்சு பதவியை பற்றி நீங்கள் கேட்கல நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில், நான் அமைச்சு பதவியை எடுக்கிறதால என்னுடைய தமிழ் தேசியத்துக்கோ ஒரு தமிழனுக்கோ பாதிப்பு வருமெண்டா அந்த அமைச்சு பதவியை நான் எடுக்க போறதில்லை. மாறாக அந்த அமைச்சு பதவியை எடுத்து அரசாங்கத்துக்கு கொடுக்குற சப்போர்ட்டால அரசாங்கம் எங்களுடைய தேசியத்தை உணர்ந்து கொள்ள வேணும் என்றா அவையும் போராட்டவாதிகள், சேம் டைம் எங்களோட டெவலப்மெண்ட். ஆனால் ஒரு வச ஒரு வசனம் எனக்கு அரசாங்கத்துக்கு கொடுக்கலும், மீண்டும் புலிகளை கட்டி எழுப்புறதோ ஆயுதம் ஏந்தி போராடுறதையோ எங்களாலையும் அதை தாங்க இயலாது, அவையாலையும் அதை தாங்க இயலாது. ஆனால் போரண்டா போர், யுத்தம்ண்டா யுத்தம், சமாதானம்ண்டா சமாதானம். மேதகு தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது நீங்கள் அந்த விஷயத்திலேருந்து நான் தலை மாற மாட்டேன். தலைவன் என்னுடைய உயிர். என் அப்பா சொல்லுவார், அண்ணாவை சந்திச்சேன் நான் ஒன்று ரெண்டு தரம் சந்திச்சிருக்கிறார். நான் நினைக்கிறேன் அண்ணாவை சந்திக்க இருந்த நாட்கள் எங்களுடைய எங்களுடைய மற்ற அண்ணாவை வந்து தலைவரை சந்திச்சிருக்கிறார். அந்த உணர்வுகள் அப்பாவினுடைய சரத்துக்கள் இருக்கைகள், அப்பா அப்படி இருப்பார், சரத்துக்கள் இடைவெளி இருக்கும், அதுக்குள்ள இருக்க அண்ணாவுக்கு படிப்பிப்பார்.
ரேப்பை கண்டுபிடிப்பது எப்படி என்று சொல்லி. அப்போ நான் ஒரு ஆறு வயசுல இருந்தே நான் உலகம் அறிந்து கதை கேட்டு வளர்ந்தால் தேசிய கதைகளை நல்லாவே கேட்டிருக்கேன். ஆகவே எங்களோட தேசியத்தையும் தமிழனையும் பாதிச்சு கொண்டு ஒரு அமைச்சு பதவி எடுக்கிறேன்டா நான் வாழ்க்கையில அந்த அமைச்சு பதவி எடுக்க மாட்டேன். சேம் டைம் அந்த அமைச்சு பதவி எடுக்கிறதால தமிழருக்கு ஒரு லாபம் பெறும். என்னுடைய பெட்டின் ரப்புறதுக்கோ அல்லது என்னுடைய காணியில் நூறு வீடுகள் கட்டுறதுக்கோ அல்லது என்னுடைய பிள்ளைகளை கொண்டு வெளிநாட்டில் கொண்டு விடுறதுக்கோ, பிள்ளை ஒன்று தான் இருக்கு, நான் அமைச்சு பதவி எடுக்க போறதில்லை. அந்த பதவியை எடுக்கிறதால வடக்கு கிழக்குல நடக்கிற சகல அபிவிருத்திகளையும் வந்து என்னால் முன்னேற்றலாம்னு தெரிஞ்சா அந்த அமைச்சு பதவி எடுக்கிறதால ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணி நான் அவையில கண்மூடித்தனமா அவைக்கு சப்போர்ட் பண்ண முடியாது எதிர்பார்த்தா எல்லாம் எடுக்க மாட்டேன். நான் உண்மையா இருப்பேன். அனுரகுமார திசாநாயக்கவா இருக்கட்டும் அல்லது அவருடைய கட்சிகளாக இருக்கட்டும், நான் உண்மையானவன் நினைச்சு என்னை உண்மையாக விரும்பினா அவர்களாவே பதவியை தரலாம். அப்படியா இருந்தால் எனக்கு தெரிஞ்சது சுகாதார அமைச்சு. ஸோ சுகாதார அமைச்சின் பதவியை தான் நான் ஆசைப்பட்டு கேட்பேன் தாங்குவோன்னு சொல்லி. ஏனென்றால் வைத்தியர்கள் எல்லாருமே சொல்லியிருக்கணும் நான் வைத்தியர்களுக்கு எதிரான ஆளுன்னு சொல்லி. நான் சுகாதார அமைச்சு எடுத்தா தான் அது ஒரு நர்ஸ் ஸ்டாஃபாக நர்சிங் ஸ்டாஃபாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஹெச்எஸ்ஏயா இருக்கட்டும் அல்லது ஒரு ஸ்டாஃபாக இருக்கட்டும் ஹாஸ்பிட்டலில் கன்சல்டன்ட்ல இருந்து ஹெச்எஸ்ஏ வரைக்கும் நான் அவர்களுடைய முழு பிரச்சனைகளையும் அறிந்து நான். ஆகவே சுகாதார நான் ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்திருக்கிறேன். சுகாதார அமைச்சர் தந்தால் அங்கே என்னுடைய சேர்மார் இருக்கணும், எனக்கு படிப்பிச்சாக்கள் இருக்கணும், அவரோட சேர்ந்து வேலை செய்வேன், எல்லா ப்ரொஜெக்டையும் எழுதுவேன். கிட்டத்தட்ட வடக்கு கிழக்கு மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம் முழுக்க சாரி இலங்கை முழுக்கதும் ப்ரொஜெக்ட் எழுதப்படும். ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணுறது எப்படி, எனக்கு ஒரு நீண்ட கால கனவுகள் இருக்குது. நாங்களும் சிங்கப்பூர் மாதிரி மாறணும், எங்களுடைய இலங்கை திருநாடும் சிங்கப்பூர் மாதிரி மாறணும் என்று அதுக்குரிய முழு சப்போர்ட்டும் என்னால் கொடுக்கலும். எனக்கு தெரியாட்டி மற்றவர்கள்ட்ட கேட்டு படித்துக் கொள்வேன். நான் என்ன மாஸ்டர் செய்திருக்கேன், பிஹெச்டி டிபிஎல் அதை செய்வேன், தொடர்ந்தும் இருப்பேன். அனுர என்னை ஏற்றுக்கொண்டா அனுரண்ட நம்பிக்கைக்குரிய ஆளாக நான் இருப்பேன். ஆனால் தமிழனுக்கோ அல்லது தமிழ் தேசியத்துக்கோ முதுகுல குத்துறது அளவுக்கு போய் அமைச்சு பதவி எடுக்க போறதில்லை. இப்போ கூட நீங்கள் பேராதனை வைத்தியசாலை நம்பர் ஃபேஸ்புக்கில் எடுத்து அல்லது எங்களுடைய வெப்சைட்டில் இருக்கு எடுத்து நீங்கள் பேராதனை வைத்தியசாலையில் கேட்டு பார்க்கலாம். பேராதனை வைத்தியசாலையில் நீங்கள் தெளிவாக கேட்டு பார்க்கலாம் ராமநாதன் archchuna அப்படி என்று. என்னுடைய அப்பா இயக்கம் தெரியும், இயக்கம் என்று நான் சொல்றது காவல்துறை என்று தெரியும், நான் எங்கள் நாங்கள் தேசியத்தை மறக்க மாட்டோம்னு தெரியும். ஆனால் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன் நான், அப்பே எக்கனா தெய்யோ எங்களுடைய கடவுள் உங்களோட எனக்கு அப்படி காக்கான்னு சொல்லி அது எல்லாருக்கும் ஜோக்கா சொல்றேன் நான். அவங்களும் ஏற்றுக்கொண்டவங்க. ஏனென்றால் அவங்களுக்கே எங்களுடைய தலைவரை பிடிக்கிற அளவுக்கு எங்களுடைய தலைவர்கிட்ட பண்பு, எங்களுடைய தலைவர்கிட்ட வீரம், எங்களுடைய தலைவனுடைய மொழியாற்றல், எங்களுடைய தலைவன் மொழிப்பற்று, மண் பற்று, அவருடைய ஒழுக்கம், எல்லாத்துக்குமே என்னோட இல்லை யாராலையுமே ஈடு கொடுக்க முடியாது. அப்படி ஒரு தலைவன் முருகன் அடுத்த அவதாரம் என்று அப்ப அடிக்கடி சொல்லுவார், தலைவன் முருகனின் அடுத்த அவதாரம் என்று. அப்படி ஒரு அவதாரம் பிறந்து வளர்ந்தா தான் உண்டே. நீ இனி வாழ்க்கையில அப்படி ஒரு அவதாரத்தை எங்களை தமிழ் காணுமோ தெரியாது. ஆனால் நாங்கள் எங்களுடைய தலைவரை தவற விட்டுட்டோம். எங்களோட தலைவரை காப்பாற்றி இருக்கணும். அவ்வளவு பேர் நடந்தாலும் அவ்வளவு நான் நான் இப்போ கூட யோசிக்கிறேன், தலைவர் எங்கேயாவது இருந்து தம்பி நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங்கை போடுவேன் இருந்தால் தலைவனுடைய பாதங்கள் என்னுடைய உடம்பு மீதான் நடக்கும். அதுதான் ராமநாதன் archchuna. நன்றி, வணக்கம்.